வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுறேன். எப்பவும் போல வீடியோவில் யூஸ்டு கார் ரிவ்யூ தான். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் எல்லாமே பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். 7 seater, 8 seater, 9 seater, 10 seater இந்த மாதிரி எல்லாமே பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ Mahindra scorpio இருக்குது, ஈகோ வேன் இருக்குது, மகேந்திரா சைலோ இருக்குது, இன்னோவா இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய வண்டி தான். மகேந்திரா மராசோ இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ நாம இன்னைக்கு வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா அக்பர் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த பெங்களூர் மெயின் ரோட்லேயே இருக்குங்க. நம்ம காட்டு வீர ஆஞ்சநேயர் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அந்த ST மேரி ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே இருக்குங்க. ஸோ மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா சேலம் போகிற ரூட்டில் கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ரைட் சைடு ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது. ஸோ நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோஷியல் ப்ரைஸ் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வண்டியெல்லாம் பக்கா குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குவாலிட்டியான வண்டி. ஸோ அக்பர் கார்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்ல குவாலிட்டியான வண்டி கொடுப்பாங்க. அதே மாதிரி எல்லா வண்டிக்குமே உங்களுக்கு லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. லோக்கல் ஃபைனான்ஸ் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க, பேங்க்லேயும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ எல்லா வண்டிக்குமே உங்களுக்கும் ஃபைனான்ஸ் அவைலபிள் தான். ஸோ வாங்க போகலாம். எல்லாமே பெரிய வண்டி தான். ஒரு பெரிய குடும்பத்துக்கு வண்டி வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பக்காவாக செட் ஆகும். ஏன்னா எல்லா வண்டியுமே பெரிய வண்டி தான். ஸோ வாங்க வீடியோக்கள் போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துக்கு பெல் பண்ணி தட்டி விட்ருங்க.
வணக்க மக்களே, நாம் இந்த வீடியோவில் முதல்ல பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 7லேருந்து 9 பேர் வரைக்கும் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஈகோ வேன் பொறுத்த வரைக்கும் ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணுவாங்க, பிஸ்னஸுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பக்காவான வண்டிங்க. மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். அதே மாதிரி ரீசேல் வேல்யூமே நல்லாயிருக்கும். ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. 15லேருந்து 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2015 மாடல், இது வரைக்கும் 39,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பியூர் பெட்ரோலுங்க, கேஸ் அண்ட் ஹஸ்பண்ட் கிடையாது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா 60% இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி 3 ஓனர் இருக்காங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,25,000 சொல்கிறாங்க. இது நெகோசியல் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5லேருந்து 3 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க. அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா சைலோ H4ங்க. இந்த வண்டியுமே பெரிய வண்டி, உள்ள 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா டீ போர்டு வண்டிங்க, எல்லோ போர்டு வண்டி. நீங்கள் ட்ராவல்ஸ் ஓட்டுறதுக்கு ஒரு பெரிய வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். H4 variant 2019 model. இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியோட இன்சூரன்ஸ், FC ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கி அப்படியே ஆன் ரோடு ஓட்டலாம். வண்டி குவாலிட்டியாக இருக்குது. இது வரைக்கும் 1,78,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஆண்ட்ராய்ட் செட்டு எல்லாமே வந்துடும். ரூஃப் ஏசி இருக்குது. சீட் கவர் நல்லாவே இருக்குது. ஸோ ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. நீங்கள் வந்து ட்ராவல்ஸ் ஓட்டுறதுக்கு ஒரு பெரிய வண்டி தேடிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டி உங்களுக்கு பக்காவாக செட் ஆகும். பேப்பர்ஸும் பக்காவாக கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 7,50,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. 2019 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி, 7,50,000 நெகோசியபிள் ப்ரைஸ். இந்த வண்டிக்கு லோன் வசதியே பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் கம்பல்சரி 6 லட்சம் பண்ணலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி தான் பார்க்க போகிறோம். 2011 மாடல். இது வரைக்கும் 1,29,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3 ஓனர் இருக்காங்க. பியூர் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே பிராண்ட் நியூ புதுசு. ஸோ ஆம்னி அப்படிங்கிற போது நல்ல வண்டிங்க. லோக்கல் யூஸுக்கு சூப்பராக செட் ஆகும். ஒரு 8லேருந்து 9 பேர் போகலாம். 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஒரு பைக் மாதிரி தான் உங்களுக்கு. இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,75,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. பெட்ரோல் வித் உங்களுக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. 1,75,000 நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்ததாக பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra scorpio தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் வண்டி. ஸோ வண்டி வாங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே ஓனர் தாங்க. வண்டியை சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. VLX variant, 2011 model. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே பிராண்ட் நியூ புதுசுங்க. 4 டயருமே புதுசு தான். அடுத்து ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். இது வரைக்கும் 1,09,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ரியர் ஏசி எல்லாமே வந்துடும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி, சிங்கிள் ஓனர், அதனால் வண்டி சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு 4 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. சிங்கிள் ஓனர் Mahindra scorpio குவாலிட்டியாக இருக்குது. 6 லட்ச ரூபாய் நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்ததாக பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா இன்னோவா தான் பார்க்க போகிறோம். 2.5V 2014 model. இது வரைக்கும் 1,05,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே பிராண்ட் நியூ புதுசு. ஸோ இன்னோவா அப்படிங்கிற போது 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 12 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டி செம்ம லக்ஸூரியஸாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணாலும் உங்களுக்கு அந்த டயர்டே தெரியாது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி 3 ஓனர் இருக்காங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ஏர் பேக், ஏபிஎஸ் பிரேக் எல்லாமே வந்துடும். வண்டி ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. ரூஃப் ஏசி எல்லாமே இருக்குது. ஒரு பெரிய வண்டிங்க, 8 பேர் லக்ஸூரியஸாக கம்ஃபர்டபுளாக போகிறதுக்கு செம்மையாக செட் ஆகும். ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க.
வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு குவாலிட்டியான இன்னோவா 2014 2.5 வேரியண்ட்டு. ஸோ இந்த வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 9 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து 7.5 லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் பண்ணலாங்க. இன்பில்ட் செட்டு எல்லாமே வந்துடும். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. 9 லட்ச ரூபாய் நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா மராசோ தான் பார்க்க போகிறோம். M2 variant, 2018 மாடலுங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 53,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. Showroom service record. So வண்டியை பொறுத்த வரைக்கும் பெரிய வண்டிங்க. 7லேருந்து 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். டீசல் வேரியண்ட்டு, 12 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே power window, central lock with remote key, air bag, ABS brake, reverse camera, inbuilt set எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷனோட இருக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டி. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகுங்க. வெளியூர் போகிறதுக்குலாம் சூப்பரான வண்டி. நிறைய ஸ்பேஸ் இருக்கும். ஸோ நீங்கள் வண்டியை பார்த்தீங்கனாலே தெரியும், ஏகப்பட்ட ஸ்பேஸ் இருக்குங்க. 7லேருந்து 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ வண்டியை பாருங்கள், இன்டீரியர் வேறு லெவலில் இருக்கும். ரூஃப் ஏசியெல்லாம் மேலே வந்துடும். Original seat cover, original inbuilt set. வண்டி சும்மா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. வெறும் 53,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. இது வரைக்கும் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு மராசோ அப்படிங்கிறது ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நல்லா செட் ஆகும். மைலேஜும் ஒரு 12 கிலோமீட்டர் கிடைக்கும். ஸோ இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 9,75,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு லோன் வசதி பார்த்தீங்கன்னா அவங்க சிபில் பக்காவாக இருந்தால் 8 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. இன்டீரியர் வேறு லெவலில் இருக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டி. 9,75,000 நெகோசியபிள் ப்ரைஸ்.
இந்த வீடியோவில் கடைசியாக பார்க்க போகிற வண்டியுமே பெரிய வண்டி தான், டொயோட்டா இன்னோவா. ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. 2012 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே ஓனருங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. இது வரைக்கும் 2,15,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஃபியூயல் டீசல் 12 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசுங்க. 4 டயருமே புதுசு தான். அடுத்து ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. Air bag, ABS brake, roof AC எல்லாமே வந்துருங்க. 2.5 வேரியண்ட்டு. ஸோ இன்னோவா அப்படிங்கிற போது உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, வண்டி வேறு லெவலில் இருக்கும். வெளியூர் போகிறதுக்குலாம் சூப்பரான வண்டி. ஒரு 8 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். இந்த வண்டிக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டிக்கு சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 9,75,000 சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு சிபில் பக்காவாக இருந்தால் ஒரு 6 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. நல்ல வண்டிங்க, பெரிய வண்டி. ஸோ இன்னோவா குவாலிட்டியாக இருக்குது, சிங்கிள் ஓனரில் பக்கா கண்டிஷனில் இருக்குது. 9,75,000 நெகோசியபிள் ப்ரைஸ்.